தேர்தல் ஆணையம் குறித்து திருடன் திருடன் என எல்லா இடத்திலும் கத்த ஆரம்பித்து விட்டார்கள். அவர்களாகவே தெரிந்து கொள்வார்கள், இல்லை என்றால் திருத்தப்படுவார்கள். உலகத்திலேஆம்புலன்ஸைபார்த்தால் அலர்ஜியாகும் ஒரே மனிதர் எடப்பாடி பழனிசாமி தான். அவங்கவங்க கடையை திறந்து வியாபாரம் பண்றாங்க. அவங்களுக்கு நடக்கிற வியாபாரம் நடந்துட்டு போகட்டும், அதை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூரில் கூட்டுறவுத்துறை அமைச்சர் பெரியகருப்பன் செய்தியாளர்கள் சந்திப்பு நடைபெற்றது.
தேர்தல் ஆணையத்தை வந்து பெயரில்லாத வாக்காளர்கள், இறந்து போன வாக்காளர்கள் எல்லாம் ஒட்டுமொத்தமா சேர்த்து கணக்கு காட்டி 1 லட்சம் ஓட்டுல ஜெயிச்சதா பிஜேபி வேட்பாளர் ஜெயிச்சதா வந்து ப. சிதம்பரம் அண்மையில கண்டிப்பா சொன்னார். அடுத்து வந்து பீகார் தமிழ்நாட்டுக்கு தான் அவங்க வந்து வாக்காளர் சீர்திருத்த படத்தை கொண்டு வருவாங்க. இதை எப்படி சார் ஆளுங்கட்சியா திமுக எப்படி சார் இதை அணுகுது?
இல்ல, அதை பற்றியெல்லாம் தெளிவா, அதாவது தூங்குற நேரத்துல நடந்த காரியம் ஒன்று இப்ப எல்லாம் விழிச்சுட்டாச்சு. அதனால திருடன் திருடன் எல்லா இடத்துலையும் கத்த ஆரம்பிச்சுட்டாங்க. ஆகவே திருடர்கள் அவர்களாக திரும்பிக் கொள்வார்கள் என்ற நம்பிக்கை இல்லை என்றால் திருத்தப்படுவார்கள். அதிலிருந்து தமிழகத்துல அந்த மாதிரி நீங்க பீகார் மற்ற மாநிலங்கள்ல நடந்த மாதிரி இங்க நடக்காத அளவுக்கு நிச்சயமாக கழக தலைவர் அண்ணன் தளபதி அவர்கள் அந்த முயற்சிகளை, அவர்களுடைய சதிகளை, வியூகத்தை முறியடிப்பார்.
அவர் பிரச்சாரத்துக்கு செல்ல இடமெல்லாம் எடப்பாடி பழனிசாமி சொல்றாருன்னா பாதுகாப்பு இல்லாத மாநிலமா தமிழ்நாடு மாறி இருக்குன்னு சொல்றாரு. உரிய வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படுறதுன்னு சொல்றாரு. தேர்தலுக்கு இன்னும் 6-7 மாத காலங்கள் இருக்கிறதா இருக்கு. என்ன சார்?
அதாவது அவருக்கு பாதுகாப்பு இல்லாம என்ன எங்கேயாவது போற இடம் வர்ற இடத்துல என்ன பிரச்சனை இருக்கு? இந்த ஆம்புலன்ஸ் ஒண்ணுதான் அவருக்கு பாதுகாப்பு இல்லைன்னு நினைக்கிறேன். ஆம்புலன்ஸை பார்த்தாலே அலர்ஜி ஆகிற ஒரு மனுஷன் உலகத்துல இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி தான். அவருக்கு எல்லா வகையான பாதுகாப்பு இருக்கு. சட்ட ஒழுங்கு முறையாக பேணி பாதுகாக்கப்படுகிறது. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லையே. இவ்வளவு பெரிய நாட்டுல 8 கோடி மக்கள் வாழ்கின்ற நாட்டுல இங்க ஒண்ணு இங்க ஒண்ணு சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கும். ஆனா அப்படியெல்லாம் கூட எந்த இதுகளும் இல்லையே. இன்னைக்கு கூட எதிர்கட்சிகள் இப்ப எல்லாரும் சொல்ல ஆரம்பிச்சது மாதிரி பழைய எதிர்கட்சியும் இருக்குது, புதிய எதிர்கட்சிகளும் வந்திருக்குது. எல்லா தலைவர்களும் எல்லாம் போய் தானே பிரச்சாரங்கள் பண்றாங்க, போறாங்க, வர்றாங்க, சகஜமா மக்களை சந்திக்கிறாங்க. எங்கேயும் எந்த நெருக்கடியும் இல்லையே.
திமுக வந்து
அவரு சொல்றாருன்னா அவர் சொல்லிட்டு போறாரு. அவரு
திமுக வந்து விஜய் கொடுக்கக்கூடிய இந்த நெருக்கடி தான் தேமுதிகவும் கொடுத்தாங்கன்னு சொல்லி பிரேமலதா விஜயகாந்த் வந்து சொல்லியிருக்காங்க. விஜய்க்கு வந்து நெருக்கடி தற்போது வந்து கொடுக்குறாங்க, இதே நெருக்கடி தான் தேமுதிகவுக்கும் அந்த அரசு கொடுத்துச்சு அப்படின்னு சொல்லி பிரேமலதா விஜயகாந்த் வந்து சொல்லியிருக்காங்க.
யாருக்கும் நெருக்கடி கொடுக்க தேவையில்லை சார். நமக்கு நெருக்கடி கொடுக்கிற ஒன்றிய அரசை எதிர்த்து போராடுறதா நம்முடைய நோக்கமா இருக்கு. அவங்க எல்லாம் சொல்றது என்னன்னா, திமுக ஆட்சியை அமைக்கணும், அவன் அகற்றணும், அதுதான் ஒற்றை இலக்கா இருக்கணும். எங்களுடைய இலக்கு அப்படி இல்லை. தமிழர்களுக்கு தீங்கு இழைக்கக்கூடியவர்கள் இன்றைக்கு ஒன்றியத்தை ஆளுகின்ற பாஜக. அந்த பாஜகவை நேரடியாக வரக்கூடியவர்களை நாங்கள் எதிர்க்கிறோம். அவர்களுக்கு துணையாக வரக்கூடியவர்களை நாங்கள் எதிர்க்கிறோமே தவிர மற்றவங்களை பத்தி நமக்கு கவலை இல்லை. அவங்கவுங்க கடையை திறந்து வியாபாரம் பண்றாங்க. இந்த மாதிரி அவங்களுக்கு நடக்கிற வியாபாரம் நடக்குது, நடந்துட்டு போகட்டுமே தவிர நாங்கள் அதை பத்தி கவலைப்பட தேவையில்லை.